அடுத்த பயிற்சி கட்டி சக்கராசனம். கட்டி சக்கராசனம் செய்யறதுக்கு நேர நிமிர்ந்த நிலையில நின்னுட்டு ஒரு கையை தோள்பட்டையிலும் மற்றொரு கையை முதுகுக்கு பின்னாடியும் கொண்டு வந்து ஹோல்ட் செய்யணும். இதே மாதிரி வலது புறமும் இடது புறமாகவும் 5லிருந்து 6 முறை இந்த பயிற்சியை மேற்கொள்ளலாம்.
mayilosai சேனல் வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது குடல் ஆரோக்கியத்தை பற்றி தான். அந்த yoga பயிற்சிகளை இப்போ நம்ம பார்க்கலாம்.
முதலாவதாக தாடாசனம். தாடாசனம் செய்யறதுக்கு ரெண்டு கால்களையும் சேர்த்து வச்சுட்டு நிமிர்ந்து நிற்கணும். குதிகால்களை மட்டும் உயர்த்திட்டு மூச்சை இழுத்துட்டு ரெண்டு கைகளையும் பக்கவாட்டில் தலைக்கு மேலே உயர்த்தி கொண்டு வரணும். இந்த நிலையில 5லிருந்து 6 செகண்ட் வரைக்கும் இருந்துட்டு பிறகு மூச்சை வெளியே விட்டுட்டே கைகளை பக்கவாட்டில் கீழே இறக்கிடலாம். குதிகால்களையும் தரையில இறக்கிடலாம். இதே மாதிரி இந்த தாடாசன பயிற்சியை ஒரு நாளைக்கு 3 தடவை வரைக்கும் பயிற்சி செய்யலாம். இரண்டாவது ஆசனம் கோணாசனா. இந்த ஆசனம் செய்யறதுக்கு ரெண்டு கால்களையும் சேர்த்து வச்சுட்டு இரண்டு கைகளையும் ஒன்றோட ஒன்றை கோர்த்துட்டு வலதுபுறமாகவும் இடதுபுறமாகவும் மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டு 5லிருந்து 6 நொடி இந்த பயிற்சியை மேற்கொள்ளணும். அடுத்த ஆசனம் வக்ராசனம். இந்த ஆசனம் செய்யறதுக்கு கால்களை தோள்பட்டைக்கு நேராக வச்சுட்டு இரண்டு கைகளையும் தோள்பட்டைக்கு நேராக உயர்த்தி வலதுபுறமாகவும் இடதுபுறமாகவும் ட்விஸ்ட் பண்ணணும். இந்த பயிற்சியும் 3 தடவை முதல் செய்யலாம்.
அடுத்த பயிற்சி கட்டி சக்கராசனம். கட்டி சக்கராசனம் செய்யறதுக்கு நேர நிமிர்ந்த நிலையில நின்னுட்டு ஒரு கையை தோள்பட்டையிலும் மற்றொரு கையை முதுகுக்கு பின்னாடியும் கொண்டு வந்து ஹோல்ட் செய்யணும். இதே மாதிரி வலது புறமும் இடது புறமாகவும் 5லிருந்து 6 முறை இந்த பயிற்சியை மேற்கொள்ளலாம்.
அடுத்த ஆசனம் கோமுகாசனம். இந்த ஆசனம் செய்யறதுக்கு வஜ்ராசனத்தில் அமர்ந்துக்கிட்டு வலது காலை மட்டும் இடது கால் முட்டியின் மேலே ஒன்று ஒன்று தொடுமாறு வச்சுக்கணும். வலது கையை மேல்புறம் தூக்கி முதுகுக்கு புறமாக மடக்கி வச்சுட்டு ரெண்டு கையையும் முதுகுக்கு கீழ்புறம் இரண்டு கைகளோட விரல்களையும் பற்றி பிடிச்சுக்கிற மாதிரி இந்த பயிற்சியை மேற்கொள்ளணும். இந்த கோமுகாசனம் செய்யும் போது கழுத்து மற்றும் முதுகு நேராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும்.
ஒரு புறம் இதை ஒரு நிமிஷம் வரைக்கும் பயிற்சி செய்யலாம். இதே ஆசனத்தை மறுபுறமும் மாற்றி பயிற்சி செய்யணும். குடலை ஆரோக்கியமாக பார்த்துக்கிறதுல ஃபைனலாக நம்ம பார்க்கக்கூடிய ஆசனம் மண்டுகாசனம். மண்டுகாசனம் செய்யறதுக்கு வஜ்ராசன நிலையில அமர்ந்துட்டு 3 நிலைகளாக பயிற்சி செய்ய போகிறோம். இந்த 3 நிலைகளையும் நான் செய்து காட்டுற மாதிரி செய்யுங்க. ஒவ்வொரு நிலையிலையும் 5ல இருந்து 6 நொடி அப்படியே இருக்கலாம். இந்த மண்டுகாசனத்தின் 3 நிலைகளையும் 1 நிமிடத்துல இருந்து 2 நிமிடம் பயிற்சி செய்யுங்க. வயிறு சம்பந்தப்பட்ட எந்த தொந்தரவும் வராமல் இருக்கணும் அப்படின்னா மண்டுகாசனம் மிக சிறந்த பயிற்சி. இது வரைக்கும் பார்த்த அத்தனை ஆசனங்களையுமே நீங்கள் உங்கள் வயிறுக்காகவும் உங்களுடைய குடல் ஆரோக்கியத்துக்காகவும் தொடர்ந்து பயிற்சி செய்துட்டு வரலாம்.
குடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான yoga பயிற்சிகளை பண்ணணும் அப்படின்றத இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சேன். இந்த பயிற்சிகளை நீங்கள் தொடர்ந்து செய்கிறது மூலியமாக உங்களுடைய குடலை நீங்கள் ஆரோக்கியமாக பாதுகாக்கலாம். தொடர்ந்து நம்மளுடைய mayilosai சேனலில் yoga பயிற்சிகளும் ஆரோக்கிய சம்மந்தப்பட்ட வீடியோக்களும் வர இருக்குது. உங்களுக்கு எது சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் வேணும் அப்படின்றது உங்களுக்கு தோணுச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரியான yoga பயிற்சிகள் வேணும், இல்லை என்ன மாதிரியான எக்ஸசைஸ் பயிற்சிகள் வேணும், இல்லை என்ன மாதிரியான உணவு பழக்கங்கள் ஆரோக்கிய சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் வேணும் அப்படின்றத நீங்கள் எங்களுக்கு தெரிவிச்சிங்க அப்படின்னா வர வீடியோக்களை நம்ம அதை பற்றி இன்னும் ப்ரீஃபாக தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் உங்களோட பேசிகிட்டு இருந்தேன் நான் உங்கள் தோழி சுஜி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.